அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் பிரண்டை உப்பு கிலோ 1 லட்சமாக எப்படி தயாரிப்பது அப்படிங்கிற தலைப்பில் நம்ம வீடியோ சேனலில் வந்துட்டு முதல் வீடியோவை அப்லோட் பண்ணோம். அதை வந்து நீங்கள் சேனலில் போய் செக் பண்ணிக்கோங்க. லாங் வீடியோவும் இருக்கும், ஷார்ட்ஸ் வீடியோவும் இருக்கும். ஸோ பிரண்டையை வச்சு உப்பு எப்படி தயார் பண்ணுறது அப்படின்னு போட்டிருந்தேன். அந்த உப்பை தயார் பண்ணி அதனால் நான் என்னென்ன யூஸ் பண்ணிக்கிட்டேன், எனக்கு என்னென்ன பிரச்சனை சால்வ் ஆச்சு அப்படிங்கிறத உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் அந்த பிரண்டை உப்பு. இந்த உப்பு இருக்கிறது வந்து என் கையில் ஒரு ஏதோ ஒரு சக்தி இருக்கிற மாதிரி எனக்கு பலமாக மனசுக்குள்ளே ஒரு அவ்வளோ தைரியம் இருக்குது. ஏன்னாக்கா நமக்கு எப்போல்லாம் வயிற்று பிரச்சனை, வயிற்று கோளாறு, அல்சர் பிரச்சனை, அதாவது மூளை பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய வியாதிகள் குணமாக இருக்குது. நான் வந்து இந்த மாதிரி வயிற்றுக்கு எப்போல்லாம் பிரச்சனை வருதோ அப்போ இந்த மாதிரி மோரை எடுத்துகிட்டு ஒரு சிட்டிக்கு அளவுக்கு உப்பை எடுத்து கலக்கி குடிச்சிடுவேன். அப்படியே சொடக்கு போட்ட மாதிரி நின்றோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி 2-3 வாட்டி எனக்கே ஆயிருக்கு. என் ஹஸ்பண்டுக்கு கொடுத்துருக்கேன், என் குழந்தைக்கும் கொடுத்துருக்கேன். எந்த ஒரு பக்க விளைவும் இல்லாமல் கிளியர் ஆகிடுச்சு. அதனால் சொல்கிறேன், நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும், ஆன்லைன்லேயும் கிடைக்கிது. அல்லது நீங்கள் பிரண்டை கிராமத்திலலாம் இருந்துச்சுன்னா சேகரித்து இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் என்னென்ன வியாதி குணமாகுதுங்கிறத அட்டவணை கொடுத்துருக்கேன் பாருங்கள், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உண்மையிலேயே நான் அனலைஸ் பண்ணதை வந்து டிக் பண்ணியிருக்கேன். இன்னும் நான் வெயிட் லாஸ் ஜேர்னிக்கெலாம் போகலை. எங்கள் அம்மாவுக்கு மூட்டு வலின்னு சொல்லி தான் நான் தயார் பண்ணேன். ஸோ அவங்க தொடர்ந்து கண்டினியூவாக எடுத்துக்கிட்டால் கண்டிப்பாக கிளியர் ஆகிடும். கெட்ட கொழுப்பு, HDL, LDL அந்த கெட்ட கொழுப்பெல்லாம் வந்து குறைக்கக்கூடியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரத்த கொதிப்பு, சுகர் பிரச்சனை, மூல நோய், முக்கியமாக அல்சர் தான் இன்றைக்கி நம்ம எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனை வந்து அல்சர் நோய். அது எனக்கு வந்து க்யூர் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் குழந்தை இல்லாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. மாதவிடாய் பிரச்சனை, பெண்களுக்கு கருப்பை கிளியர் பண்ணுறதுலேருந்து ஏகப்பட்ட பிரச்சனை தீருதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பிரண்டையை பற்றி பேசுகிறாங்க. அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்ஷால்லா குழந்தை இல்லாதவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அல்லாஹ் வந்து உங்களுக்கு உதவி செய்வான். ஏன்னா நான் குழந்தை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். அதனால் யாருக்கும் அந்த கஷ்டம் வரக்கூடாது. இன்ஷால்லா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி ஒர்க் அவுட் ஆச்சு, நீங்கள் என்னெல்லாம் இது சரி பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிறத வீடியோவில் எனக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா மற்றவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்ல. அது மட்டும் இல்லை, நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வீடியோவை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் மூலிகையை நான் என்னென்ன சரி பண்ணிக்கிட்டேங்கிறத உங்களுக்கு தொடர்ந்து வீடியோவாக கொடுக்குறேன் பாருங்கள். குடல் வாய் தொல்லை, மூல நோய் நிரந்தர தீர்வு, அல்சரை குணப்படுத்துதல், முதுகு தண்டு வலி, குடல் அலர்ஜி, புளித்த ஏப்பம், அசிடிட்டி ப்ராப்ளம், இது எல்லாமே எனக்கு சுத்தமாக கிளியர் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.